காதோடுதான் நான் பேசுவேன்.
எனக்கு வந்து மேரேஜ் ஆகி 10 வருஷம் 11 வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க.
லவ் மேரேஜ் தான். நான் வேலைக்கு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேன்.
சரி.
எங்கள் வீட்டுக்கார் டிரைவராக இருந்தார். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினோம்.
சரிம்மா.
கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே வந்தோம். ஒரு 6 மாதம் நல்லா சந்தோஷமாக இருந்தோங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரே பிரச்சனை தான், எப்போ பாரு அடி சண்டை.
என்னம்மா, என்ன வேணுமா அவருக்கு?
அதாவது அவர் வந்து சரியாக வேலைக்கு போக மாட்டாருங்க. அப்போவே டிரைவர் வேலைக்கு ஒரு வாரம் வேலைக்கு போவார், ஒரு வாரம் வீட்டில் இருப்பார்.
ஆஹா.
கேட்டால் இது கேட்டால் அது கேட்டால் எதுவுமே வாங்கி போட முடியல, அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கும், நீ இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லுவாருங்க.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது வந்து குடிப்பாருங்க. அவர் எந்த வீட்டில் என்ன இருக்கோ இல்லையோ அங்கே மட்டும் அவர் டெய்லியும் குடிச்சிடுவாருங்க.
ம்ஹ்ஹ்ம். எத்தனை பிள்ளைங்கம்மா?
2 பசங்க, 11 வயசில் ஒரு பையன் இருக்கான்,
ம்.
8 வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. இப்போ கூட எனக்கு பயமாக இருக்குது பேசுறதுக்கு. திடீர்னு வந்துட்டாருன்னா அப்புறம்
அடிச்சிருவாரோன்னா?
யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்கம்மா?
இல்லை, என்னோட பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் தெரியல. அதனால்
யாரும் இல்லையாம்மா உங்களுக்கு கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா?
இருக்காங்க, எல்லாம் கேட்டாங்க. சரி, இருக்க இருக்க பிரச்சனை தான் அதிகமாகுது. இதில் சந்தேகம் வேறு படுறாரு. அக்கம் பக்கத்தில் வந்து யாருக்கிட்டையும் பார்க்காத முன்னே இவங்களை பார்க்குறாங்க இவங்களை பார்க்குறான்றாரு.
சரி, நீங்கள் வேலை செய்கிறீங்க தானே?
இல்லைங்க மேடம், இப்போ நான் கல்யாணம் ஆனதுலேருந்து என்னை வேலைக்கே போகக்கூடாது, வீட்டில் விட்டு பக்கத்து வீட்டுக்கு கூட போகக்கூடாதுன்ற.
சரி, நீங்கள் முன்னாடி என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
எக்ஸ்போர்ட் கம்பெனியில் தான் மேடம் வேலை.
இப்போ திருப்பி கிடைக்குமா அந்த வேலை உங்களுக்கு?
எனக்கு வேலை கிடைக்கும், ஆனால் இவர் அனுப்ப மாட்டேங்கிறாரு மேம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், 181 கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து இவர் துன்புறுத்துறாரு, நான் தனியாக போய் வாழணும், இவர் ரொம்ப போட்டு அடிக்கிறாரு, என்ன சந்தேகப்படுறாரு. ஏன்னா குடிக்காரங்களுக்கு வந்து நாள் பட ஒரு மனசிதைவு நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சந்தேக நோய்.
மாமனார் மாமியார்லாம் இருக்கிறாங்க மேடம். யாரும் வந்து எனக்கும் ஒரு சமயம் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க குடும்பத்து ஆளுங்க கிட்ட போயிட்டு இந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படி பேசுது அப்படி சொல்கிறாங்க மேடம் என்னை பற்றி.
இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு 34 நடக்குதுங்க மேடம்.
இப்போ உங்கள் வீட்டுக்காருக்கு அந்த குடிகார இது நிறைய நாள் குடிச்சு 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 அவருக்கு மனநோய் வந்திருக்கும், சந்தேகப்படுற நோய். சரியா?
யாருக்கிட்டையுமே பேச முடியல மேடம். நான் அக்கம் பக்கத்தில் கூட யார்கிட்டையும் யாருமே பார்க்காத நம்ம பார்த்து
அதான். சரி, நீங்கள் பாட்டு கண்டுக்காமல் வேலைக்கு போங்களேன், என்ன பண்ணுவார் அவரு?
வேலைக்கு தான் போகக்கூடாதுன்றாரு மேடம்.
என்ன பண்ணுவார்?
நான்
போனீங்கன்னா என்ன பண்ணுவார்? மேக்ஸிமம் ஒரு நாள் 2 நாள் அடிப்பார், அப்புறம் என்ன
போயிட்டுனா நான் டிரைவர்ஸ் பண்ணிடுவேன், உங்கள் வீட்டுக்கு போ. எங்கள் வீட்டில் சொன்னால் என்ன சொல்கிறாங்க, அவங்க இஷ்டம், அவன் தான் அப்படி இருக்கிறானே, நீ இருமா, நீ ஏம்மா அது மாதிரி
இல்லை, நீங்கள் வேலைக்கு போங்க, அவர் டைவர்ஸ் பண்ணால் பண்ணட்டும்.
பசங்களுக்காக பார்க்க வேண்டியது.
இல்லை, நீங்கள் வேலைக்கு போங்கம்மா, அவர் டைவர்ஸ் பண்ணால் பண்ணட்டும், நல்லது தான். அவர் பண்ண மாட்டார்.
இல்லாட்டி நீங்க காசுக்கு பிள்ளைங்கள படிக்க வைக்கணும், இது பண்ணணும்ல.
எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி வச்சுக்கிறாரு மேடம். அவர் சாப்பாட்டுக்கே ரொம்ப இதுவாகுது மேடம். ஆனால் வீடு இருக்குது. அவங்க அப்பா பென்ஷனில் மட்டும் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு பழைய கார் வாங்கி வச்சுக்கிறாங்க மேடம்.
ம்.
அதனால் உனக்கு என்ன அப்படின்றாங்க மேடம். எதுனா ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்கு கூட 10 ரூபா கூட இல்லை மேடம் என்கிட்ட செலவுக்கு. எங்கள் வீட்டில் கொடுக்குறது 1000 2000 தான் எடுத்துன்னு வந்து வச்சு செலவு பண்ணி அதுலேருந்து வாங்கிக்குவார் மேடம் ஒரு ஒரு சமயம்.
ரொம்ப வேதனையா இருக்கேம்மா கேட்கவே.
எங்கள் தம்பியே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டு தான் சொல்கிறேன் மேடம். இல்லை குழந்தைங்க இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் என்ன தான் மேடம் மட்டமாக பேசுகிறாங்க. இந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ மாட்டேங்குது, அது எப்போ பாரு அவங்க கூட சண்டை போட்டுக்குதுன்னு சொல்கிறாங்க மேடம்.
ம்.
எனக்கு இப்போ என்ன என் சம்பாத்தியம் தான். நான் இங்கே கூட ஜாதிக்கு துணி தைக்கிறது கேட்குறேன் மேடம். இங்கே யாரும் எனக்கு பழக்கம் கிடையாது மேடம், கொடுக்க மாட்டேன்றாங்க. எனக்குன்ட்டு ஒரு வேலை இருந்ததுன்னா நான் பாட்டுன்னு போயிட்டு எங்கன்னா பண்ணுவேன் மேடம். அது வெளியவே அனுப்ப மாட்டேன்றாங்க மேடம்.
பசங்க என்ன சொல்றாங்க?
அப்பா தான் கோவப்படுறாரு அப்படின்ட்டு பசங்க கம்முன்னு இருங்க. அப்பா நான் ஒரு சண்டை போட்டாவே பயப்படுத்துங்க மேடம் பசங்க. அவங்க அப்பா பேச்சுனா அவங்க அப்பா எதுனா வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு இதுன்னு கொடுக்குறாருன்ட்டு அவங்க அப்பா அப்படின்ட்டு கேட்குதுங்க மேடம் பசங்க. அப்பா தான் சொல்கிறாரு நீ கம்முன்னு இரு அப்படின்ற இருன்னு சொல்லுங்க மேடம் பசங்க.
சரி, அப்படியே கம்முனே இருந்துருங்க. சரியா?
ம்.
வேற என்ன பண்றது?
எனக்கு இவங்களுக்கு அடிமையாக இருக்குது இதுவாக இருக்குது மேடம். வீட்டை விட்டு வெளியே போனாலும் ஒன்றும் பசங்களையும் அனுப்ப மாட்டாங்க மேடம்.
அடிமையா இருக்கீங்கன்னு ஏன் நினைக்கிறீங்க? உங்களுக்கு தான் குடும்பத்துக்காக தானே இருக்கீங்க. உங்க பிள்ளைங்களுக்காக தானே இருக்கீங்க.
எல்லாமே அவங்க கையை தான் மேடம் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. எது இருந்தாலும் இது கொடுத்தா வாங்கி கொடுத்தா வாங்கிக்கணும், இல்லைன்னா கம்முன்னு இருக்கணும் மேடம். எதுவுமே கேட்கவும் முடியாது.
சரி, என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? வேற என்ன பண்ண முடியும்? இப்ப வேலைக்கும் போ முடியாதுங்கிறீங்களே நீங்க.
ஆமாம் மேடம், அது வேலைக்குன்னு கேட்டாவே சண்டை தான் மேடம் வருது.
வேலைக்கும் போ முடியாதுன்றீங்க. டைவர்ஸ் பண்ணவும் விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க. போய் உங்க தம்பியோட இதுல இருக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் எல்லாரும் திட்டுறாங்கன்னு சொல்றீங்க. ஸோ அப்போ பல்ல கடிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு வாழ வேண்டியதுதான். பல்ல கடிச்சிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் அவரை கோவப்படுத்தாம அடி உத கம்மி கம்மி பண்ணிக்கணும். வம்பு வம்பு வராத பார்த்துக்கணும். அப்படியே கொஞ்சம் வாயை மூடிட்டு வாயை மூடிட்டு அப்படியே காலத்தை தள்ள வேண்டியதுதான்.
அப்படி தான் மேடம் எங்கள் வீட்லேயே சொல்கிறாங்க.
வேற என்ன பண்ணுறது?
என்னப்பா நாங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா எதனா ஒன்று இது பண்ணுவோம், நீ என் பையன் பண்ணுகிறது நீ அனுபவிக்கணுன்றாங்க மேடம்.
ம். பிள்ளைங்களுக்காக நீங்கள் பிள்ளைங்களோட நல்லா அவங்களுக்கு நல்ல புத்தி சொல்லுங்கள். நல்லா படிக்கணும் படிக்கணும்னு சொல்லுங்கள். அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நல்லா படிப்பு வருதா?
படிக்கிறாங்க மேடம்.
சரி, அவங்கள படித்து கொஞ்சம் வேலைக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணுங்க. அப்புறம் பிள்ளைங்க வேலைக்கு போகும்போது அப்போ பார்க்கலாம் என்ன எல்லாம் மாறிடும். சரியா?
சரிங்க மேடம்.
ஆ.
அதான் என்ன முடிவு எடுக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல மேடம். அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
வேலைக்கு போக முடிஞ்சால் பரவாயில்ல. ஆனால் இப்போ நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் வேலைக்கு போனால் அதையும் பிடுங்கி அவர் குடித்தாலும் குடிப்பார். இல்லை இருக்கிற கடனுக்கு அதை பிடுங்கி அடைச்சாலும் அடைப்பார் இல்லையா?
ஆமாங்க மேடம். ரெண்டாவது அவர் வந்து பிள்ளைங்கெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கணும் அடிமையாக வீட்டில்.
அதுக்கு இன்னும் கஷ்டம்தான் படணும். நீங்கள் வேலைக்கும் போயிட்டு.
ஆனால் அவங்க அம்மா வேலைக்கு போகிறாங்க மேடம், அவங்க தங்கச்சி வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க மேடம். என்னை மட்டும் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும், வீட்டில் தான் இருக்கணும், பொம்பளைங்கன்னா அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு, அதாவது வேலைக்கு போனால் தப்பான வழியில் போயிடுவாங்கன்ற இதில் பேசுகிறாரு மேடம் அவர்.
என்னைக்கு தான் இதெல்லாம் நம்ம சொசைட்டியில் மாறப்போகுதோ தெரியல. பெண்கள் தான் துணிவாக முடிவு எடுக்க எடுக்க தான் இதெல்லாம் மாறும். துணிவாக இந்த மாதிரிலாம் திட்டுறவங்களை, இந்த மாதிரி அடிக்கிறவங்கள.
அதான் மேடம், எனக்கு பசங்க இல்லைன்னா நான் விட்டுட்டு எப்பயோ போயிட்டு என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன் மேடம்.
ம்.
ரெண்டு குழந்தைங்க தான் மேடம் பாவம். எல்லாம் எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் அசிங்கமாக சொல்லுவாங்க மேடம்.
சரி சரி சரி, நீங்கள் பொறுமையாக இருங்கம்மா.
போயிடுச்சு ஒரே அந்த.
காலம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். சரியா?